இடம் பேர்ந்து போய் அவலங்கள் நாங்கள் சாரி கவர்மெண்ட் நினைச்சதில் எல்லாத்தையும் நாங்கள் எங்களை தட கல்லுகளாக பார்த்து படியேறி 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 நாங்கள் வந்தோன்னு இருக்க எங்களை எதிரி கலைச்சி கலைச்சி எதிரி எதிரி நின்று சுட்டு கொண்டே நின்றார் நாங்கள் சூட்டு சூட்டிலையும் எங்களோட சவங்க எங்களோட பொடிகளை தாண்டித்தான் எங்களோட உடம்பு இறந்த உடம்புகளை தாண்டித்தான் நாங்கள் நடந்து வந்து கொண்டு நடந்து நடந்து வந்தோண்டு கேட்கல தூரப்பார்வையில் எங்களுக்கு முன்னாலேயே ஆமைக்கு அருந்த இழந்த பிள்ளை அறிஞ்ச நகையில கலட்டி கலட்டி நாங்கள் சப்பாத்து கழுக்கலே உடுப்பு வளர்களுக்கு கொண்டு இருக்கிற தேமங்களால் காண முடிஞ்சாலே நாங்கள் ஒன்றை மாத்திரம் மழை கே இல்லை உயிரை மாத்திரை விழா கேள்லை எங்களை உடமையாலே இங்கே தான் நின்று கொண்டு வந்தோம் நாங்கள் கடைசி நேரத்தில் எங்களுக்கு சாப்பாட்டுக்கே வழி இல்லை இதுங்கள் ஒருங்கெல்லாம் விட்டாங்க கார் சைக்கிள் மோட்டார் சைக்கிள் எல்லாம் என்ன விற்று விற்க முடியுமோ சதக்கணக்கில் அதுகள் எல்லாம் விற்று தேங்காயும் மாங்காயும் வண்டி தேங்காய் இல்லாமலும் நாங்கள் கஞ்சி காட்சி வெறும் கஞ்சி காய்ச்சி கொடுத்தோம் நாங்கள் அந்த கஞ்சிக்கே கடைசி நேரத்தில் நாங்கள் பதினஞ்சு பதினொன்று பன்னெண்டாம் தேதிகளில் அந்த கஞ்சிக்கே வழி இல்லாமல் வந்துடுச்சு பெண்களுக்கு அவ்வளோத்துலேயும் அரிசி இல்லை ஓடி ஓடிக்கொண்டே போகிறோம் பானை இல்லை சட்டி இல்லை கொடுக்குறதுக்கு உடுப்பு இல்லை பெண்களுக்கான சேவைகளுக்கான பூர்த்தி செய்வதுக்கான முழு தேவையும் எங்களுக்கு எங்கே பூர்த்தி செய்யப்படவே இல்லை எங்களை கலந்து கொண்டே இருந்தேன் நாங்களும் அங்கேருந்து உடம்ப உடம்ப என்ன சொல்கிறோம் சொல்ற அளவுக்கு இல்லை உடம்பு அவ்வளோ தூரத்துக்கு நாங்கள் இழந்து கொண்டு இழந்து கொண்டு ஓடிக்கொண்டே இருந்தோம் ஓடிக்கொண்டு இன்றைக்கு நான் தனிப்பட்ட முறையில் வீடோடு வந்திருக்கிறது காரணம் எங்களால் முடியும் எங்களால் சமாளிக்க முடியும் எங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை இருக்குது இன்றைக்கு இல்லாட்டாலும் எங்களுக்கு எங்கள போராட்டம் வெற்றி இருக்கும் இன்றைக்கு இன்றைக்கு அது ஆரம்பமாக இருக்கலாம் எங்களுக்கு ஒரு முடிவு சரியான சாதாரண முடிவாக இல்லை எங்களுடைய ஒரு பெரிய வெற்றி நாங்கள் அடைவோம் இன்றைக்கு இல்லாட்டாலும் நாளைக்கு நிச்சயமாக அடைவோம் இதால் இந்த உலக மக்களே எங்களை பார்க்கக்கூடியதாக இருக்க வேணும் இந்த இந்த போராட்டம் தான் இந்த இலங்கை நாட்டையே திரும்பி பார்க்க வச்சது எங்கே இருக்குது இலங்கைன்னு சொல்லி எந்த ஒருத்தனுக்கும் வெளிநாட்டில் இருக்கிறோம் தெரியாது எந்த நாடு இலங்கை ஒன்று ஆனால் பிறவாய் நெப்ப வீட அந்த வீடை துற்றமாக நினைச்சாலும் அந்த தொடங்கி இலங்கை எங்கே இப்படி ஒரு ஆட்கள் இருக்கிறாங்களோன்னு சொல்கிற அளவில் வாயிலாக கையா வைக்கிற அளவில் அவன் எங்களோட வீடத்தை காட்டியிருக்கிறான் அந்த வீரத்தில் கூட அந்த நாங்களும் அவன் வழியிலேயே நாங்கள் இன்றைக்கு நடந்து கொண்டே இருப்போம்